திருப்பரங்குன்றத்தை சொல்ற வெளிநாட்டு இந்துஸ் எல்லாம் கவனி, எல்லாரும் காசை செலவழிச்சு நேரம் அங்க போறதை காட்டிலும் உன்னுடைய அடிமை ஒருத்தன் செத்துருக்கான், இந்த முருகனுடைய அடிமை இங்க செத்துருக்கான். You must remember, வரணும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
DMK DGP, ADMK DGP, DMK police, ADMK police, அவன் போஸ்ட்டுக்கெல்லாம் எல்லாம் வேலை பயந்து கிடக்கிறாங்க. ஆனா பிறவில நல்லவங்க.
1947க்கு அப்புறம் உங்க போலீஸ் சர்வீஸ்ல இதுவரை இது போல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதா?
சரி சார், போலீஸ் சர்வீஸில் துப்பாக்கியில் சுட்டுட்டு எக்கச்சக்க பேர் சாவானுவ. அதுக்கு பேர் ஈகோயிஸ்டிக் சூசைடு பாக். அப்படின்னா தனக்குத்தானே உள்ள கான்ஃபிளிக்ட், அல்லது தன்னுடைய மனைவி, அல்லது தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய குடும்பம், வறுமை, இதுக்கெல்லாம் இது மூணுக்கு சைட் ஆஃப் தற்கொலையை சொல்லுவாங்க சார். இது வந்து ஈகோயிஸ்டிக் சூசைடும்பாங்க. அப்படி நீங்க சொல்றது மத அதை தான் மத அடிப்படையில் கேட்குறீங்க இல்லையா?
நான் கேட்கறது வந்து
மத அடிப்படைன்னு சொல்றதை காட்டிலும் ஸ்பிரிச்சுவலா இவர் இந்துன்னு சொல்றதை காட்டிலும் அடிக்கொருக்கா முருகன் பேரை தான் சொல்றார். அடிக்கொருக்கா thiruparankundramத்தை சொல்ற வெளிநாட்டு இந்துஸ் எல்லாம் கவனி, எல்லாரும் காசை செலவழிச்சு நேரம் அங்க போறதை காட்டிலும் உன்னுடைய அடிமை ஒருத்தன் செத்துருக்கான், இந்த முருகனுடைய அடிமை இங்க செத்துருக்கான். You must remember, வரணும். கொத்து கொத்தா கொத்து கொத்தா லட்சக்கணக்கில் இங்க வரணும். இந்த ஏரியாவை கலங்கணும், மதுரையை ததும்பணும். உள்ள வர போகும்போது அந்த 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 எந்த நாள் சொல்றீங்களோ அந்த நாளைக்கு வரணும், லட்சக்கணக்கில் வரணும். நோ ப்ராசஷன், நோ எதுவும் இது கிடையாது. ஒன்லி அட்டன் பண்ணிட்டு அப்படியே நேராக அப்படியே போயிட்டு இருக்க வேண்டிய செய்ய வேண்டியவங்க. அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல சார். 0 0 0. விளக்கு நாச்சியார் சத்தியமா இறைவனுக்காகவோ இறைவிக்காகவோ இறைவன் இருக்கக்கூடிய இருப்பிடமான கோயிலுக்காகவோ போலீஸ் தரப்புல எதுவுமே நடக்கவே இல்லை. இது போலீஸ்ல இல்லை, போலீஸ்ல இல்லாம வேற மாதிரி நடந்திருக்கா பொதுமக்கள் அதுவும் நடக்கவே இல்லை. அதனாலதான் இருக்கு இருக்கு. அதனால இதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் the kind. வரேன் சார், வரேன். இதுதான் மொத கைண்ட், மொத வந்தது தமிழ்நாட்டில். மத ரீதியிலன்னு சொல்றதை காட்டிலும் இறைவனுக்காகவும் கோயிலுக்கு மதம்னு சொல்லல அவர். மதம் வருது, செத்ததுக்கு காரணம் கோயில், அடுத்து செத்ததுக்கு காரணம் விளக்கேற்ற முடியல. அரசாங்கம் நீதிமன்றம் உத்தரவு கேட்ட பிறகும் என்னால் விளக்கேற்ற முடியலன்னு சொல்லி மன புண்படுது அப்படின்றார். அப்படின்னா இந்த கவர்மெண்ட் அரசாங்க நீதிமன்ற உத்தரவுல வேலையை பாரியா அப்படின்னு சொல்லி தூக்கி எறிகிறாங்க. நீதிமன்ற ஹைகோர்ட் உத்தரவு தூக்கி எறிகிறாங்க. They throw the weight of their office. தன்னோட சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு ஆஃபீஸ், அதுக்கடுத்து இன்னொரு ஆஃபீஸர் அட்வொகேட் ஜெனரல், அவங்க எல்லாம் வந்து அவங்க இவங்க ஒன்று அஃபிடவிட், அவங்க ஒரு அஃபிடவிட், இப்படியே போட்டு இழுத்து இழுத்துட்டு போய் விளக்க ஏற்ற முடியாம இன்ன வரைக்கும் விளக்க ஏற்ற முடியலை, அப்படியே இருக்கு. இதனாலதான் அவர் காரணம் சொல்றது, அக்யூசேஷன் சொல்றது முதல்ல கவர்மெண்ட்டை சொல்ற. Government head of the government, that is இந்த கொலைக்கு மெயினான காரணம் எப்படின்னா ஹெட் ஆஃப் the government அப்படின்னா டிஎம்கே கவர்மெண்ட் அப்படிங்கிறது அவருடைய டையிங் டிக்ளரேஷன்ல வருது. ஆனா இந்த கவர்மெண்ட்ல இதே இதுல போலீஸ் யார் கையில் இருக்கு? ஸோ சீஃப் மினிஸ்டர் கையில் இருக்கு. அவரே அவர் சொல்லி என் மேல கேசப்படுவான்னு சொல்லுவாரா? ஏற்கனவே ஒரு சொல்லி ஒரு டிஜிபி ஓடி போனார்.
வந்தாக்கா நான் இது வரைக்கும் அந்த எண்ணத்துல இல்ல, இனிமே நான் வந்து போட்டியிடலாம் அப்படின்ற இருக்கேன் அப்படின்னு
இல்ல போட்டி இல்லை சார், கேம்பெயின் வரும். இல்லை தப்பு இல்லை, கேம்பெயின் இல்லை, கேளுங்க, தப்பா சொல்ல வேணாம் சார். இல்லை உறுதியா, ஏன்னா இந்த ஃபேமிலிக்கு அவர் வரல, இனிமேல் வரல, இது வரைக்கும் வரல, இனிமேல் நாள்லாம் வர முடியாது.
சொன்னோம்
100% I will campaign against him. 100%, 100% I will go. ஏன்னா அவன் சாக போகும்போது பார்த்தீங்க, இந்த சாவு சாதாரண விஷயம். சூசைடுங்கிறது தீய வச்சுக்கிட்டுங்கிறது ஐஸ் கட்டியில் படுக்கிறது இல்லை
தீவை ஏத்ததுக்காக தீப்பந்தமா எரிஞ்ச அவருடைய அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
சார். இது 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 சொந்த கடமை. இப்போ நான் கொஞ்சம் ரிட்டையர்ட் லைஃப் உங்களுக்கு தெரியும். கோயிலாக அலைவேன், 10 நாளைக்கு இல்லை 11 நாளைக்கு 12 நாளைக்கு இருப்பேன், அப்புறம் திருப்பி போயிடுவேன். பென்ஷன் எப்போ காலியாகுதோ 15 நாளைக்கு ஆயிடுச்சுன்னா ஓடி ஓடி திருப்பி போயிடுவேன், அடுத்த மாதம் பென்ஷன் வரும். ஸோ இப்படியெல்லாம் வரப்போகும்போது இவங்க இந்த குடும்பத்துக்கு என்னென்னா சார், அந்த ரெண்டு ஒய்ஃபை பற்றி I don't, எனக்கு அவ்வளோ இது இல்லை, அவங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க. ரெண்டு பையனுக்கு மட்டும் ஃபியூச்சர் எஜுகேஷனுக்கு இந்த கவர்மெண்ட்டில் நம்ம பிச்சை எடுக்கக்கூடாது. அதனால் ஃபண்ட் ரைசிங் எப்படி அங்கே கொடுக்குறாங்க ஆஸ்திரேலியாவில், கோடிக்கணக்கில் வந்து விழுகுது. தெரியும், லைஃப் ஃபுல்லாக நான் அரசாங்கத்திலேருந்து பிஸ்லரி பாட்டில் குடிக்காதவன், என்னுடைய சொந்த பச்சை தண்ணி மாணிக்கன் கேள்விப்பட்டீங்களா, ஒரு எஸ்பி அவர் மாறி இருக்கு. அப்போ அதுக்கு அடுத்த சார் உங்கள் கேள்வி முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி சார். சார் இரு.
சார், இப்ப கோர்ட் உத்தரவு போட்டு போலீஸ் வந்து நாங்க செய்யறது கரெக்ட் தான் அப்படின்னு, நீங்க ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்ததால போலீஸ் பத்தி உங்களோட ரூல்ஸ் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி சரி.
அவங்க செஞ்சது அங்க சரியா தவறா?
ஓ சார், ஒரு வார்த்தை கேட்குறேன் சார். எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, எல்லாரும் என்ன நினைக்க அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு. ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், இது கொஞ்சம் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் கோச்சிக்கிடாமல் இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா போலீஸ் ஆஃபீஸர், இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு மட்டும் சொல்ல வேணாம். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, டிஎம்கே போலீஸ் ஏடிஎம்கே போலீஸ் ரெண்டா பொழந்து ரெண்டா கிடக்கு. சொல்லுங்க திருப்பி, DMK DGP ADMK DGP, DMK police ADMK police, அவன் போஸ்ட்டுக்கெல்லாம் எல்லாம் வேலை பயந்து கிடக்குறாங்க. ஆனால் பிறவியில் நல்லவங்க ரெக்ரூட் ஆகி வரும்போது மனசுல நல்ல மனசுல இருக்கும். இப்போ கைதிகளாக இருக்காங்க, அரசாங்கத்தினுடைய கைதிகளாக யார் இருக்கா? அரசாங்கத்தோட கைதிகளாக இருக்கிறது தான் இந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம். அதனால இருக்கக்கூடிய கமிஷன் எல்லாம் பாவம் சொல்லக்கூடாது. என்னன்னா ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றேன். இப்போ என்ன கேட்டீங்கல்ல, நான் இங்கே கமிஷனராக இருந்திருந்தேன் அப்படி கேட்கலாமா சார்? கொஞ்சம் இருங்க சார், நான் இந்த கமிஷனராக இருந்தால் என்ன செஞ்சிருப்பீங்க? நீங்க கேட்டால் தான் சார் சொல்லுவேன். சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த போலீஸ் என்ன செஞ்சிருப்பாங்கன்றத என்னோட கேள்வி.
அவங்க சொல்றதுன்னா அவன் வேற, அவன் யாருக்கோ பிறந்தவன், நான் யாருக்கோ பிறந்தவன், அவன் கலாச்சாரம் வேற, என் கலாச்சாரம். சார் நாங்கள் எதிரி கால் வந்து 10 பேரை பார்த்தா கால் பின்னாடி ஓடுமில்ல, எங்களுக்கு வராது ஜெனட்டிக்கா, புரியலையா? ஜெனட்டிக்கா 60 20 பேர் வந்தாங்கன்னா 20 பேர் என்ன ஓடுவாங்கல்ல, கால் பின்னாடி வைக்க தெரியாத ஜெனட்டிக்கா வைக்க முடியாது. அது 20 பேரை குத்திட்டு சாகாத முட்டாளும்பீங்க, அது வீரம்போன்னாங்க. ஸோ அதெல்லாம் வேற. நான் இருந்தா என்ன செஞ்சிருப்பேன் அப்படின்னு நீங்க கேட்கல, நானே சொல்றேன். 100க்கு 100% அந்த ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு என்னென்ன ஆர்டர் போடுறாங்களோ அரசாங்கத்தில், சத்தியமா பிளாட்டண்டா ஒரு மெயில் கொடுப்பேன். அந்த மெயில் வந்து சீஃப் மினிஸ்டருக்கு, ஒரு சீஃப் செக்ரட்டரி கொடுப்பேன், ஹோம் செக்ரட்டரி கொடுப்பேன். ஏற்கனவே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காரு. நல்ல நீதிபதி கெட்ட நீதிபதி எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு ஆர்டர், ஜுடிஷியல் ஆர்டர், ஹைகோர்ட்டை மதிக்காதவன் அவன் போலீஸா சார்? அவன் ஹைகோர்ட்டுங்கிறது நீதிமன்றத்தில் சார் கெட்ட நீதிபதிகள்லாம் போடுவாங்க. எனக்கெல்லாம் ஒரு கெட்ட நீதிபதி ஆர்டர் போட்டார். இன்னைக்கு அவரை நான் மதிக்கிறேனே, மதிப்பேன், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். என்ன சூழ்நிலையில் எழுதினாரோ பொய் எழுதினாரோங்கிறது தெரியாது, ஆனால் இன்னைக்கு மதிக்கிறேன். அப்படிலாம் இருக்க போகும்போது நல்லா கவனிங்க, சர்வெண்ட் ஆஃப் லாங்கிற வார்த்தை வரலன்னா இவங்க எல்லாமே கவர்மெண்ட் சர்வெண்ட். அப்படின்னா சர்வெண்ட் ஆஃப் கவர்மெண்டா இருக்க போகும்போது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பம் இங்கிட்டும் ஆளுது அங்கிட்டும் ஆளுது. அந்த குடும்பத்தினுடைய மொத்தத்தில் கவர்மெண்ட்னாவே சார் 50% லீகலாக இருப்பாங்க. இது பொதுவாக எடுத்துக்கிடுங்க. 50% இல்லீகலாக இருக்கும் கவர்மெண்ட், புரிஞ்சுக்கிடுங்க. மணல் கிணல் அடிக்கிறது சில்லறை தான் அடிக்க மாட்டாங்க. நான் ஒரு மினிஸ்டர் அங்கே போட்டுக்கிடுவேன், இதெல்லாம் அடிச்சுக்க, அடிச்சுட்டு டேரெக்டாக மாட்டிக்கிடுவேன். அதில் ஒரு 20%, அந்த 20% வீட்டில் வந்து கொடுத்துரு. எப்படி மாட்டுறாங்க பாருங்க. அப்போ அதுக்காக தான் யாருமே எதுக்கிறது இல்லை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.